iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஏஞ்சல் கிளினிக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணகிரியிலேருந்து சென்னை போகிற பைபாஸில் கிருஷ்ணகிரிலேருந்து 12 கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒரு கிராமம் தான் ஏஞ்சல் கிளினிக். இங்கே அனைத்து விதமான நோய்களுக்கும் சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. படித்த பட்டதாரி மருத்துவர்கள் முதற்கொண்டு பாரம்பரிய சித்த வைத்தியர்கள் முதற்கொண்டு இணைந்து செயல்படுறாங்க. இந்த இடத்துல பல்வேறுபட்ட நோய்களுக்கு சிறப்பான சிகிச்சைகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதில் இன்னைக்கு நாம் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதிப்புக்குரிய சரவணகுமார் ஐயா தான் பார்க்க போகிறோம். அவருக்கு என்ன பிரச்சனைனா, 4 வருஷமாக கண் சார்ந்த பிரச்சனை. அது இங்கே வந்து எப்படி சரியாச்சு அப்படின்றத முழுமையான தகவலை இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரவணகுமார் ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா.
உங்களுடைய குரலே வந்து கண்ணீர் கண்ணீர்னு இருக்கு.
நல்லா. இப்போ அதான் நான் எனக்கு ஒசூர் தளி இந்த ஒசூர் பக்கம் தளிந்து வர்றேங்க.
ஆ ஆ
நான் இப்போ இது ஒரு 4-5 வருஷமாக இங்கே ஆங்கில மருத்துவ இதுக்கு அங்கே இங்கே போயிட்டு இருந்தேங்க ஐயா.
ம்
அது ஒன்றும் இது ஆகலை, செட் ஆகலை.
ம் அங்கே போன இடத்துல மருத்துவர்கள் என்ன சொன்னாங்க?
இங்கே அதான் ஆப்ரேஷன் பண்ணோம் இது அதுன்னாங்க.
ம்
ஆப்ரேஷனும் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் அதுவும் அறுவை சிகிச்சையும் பண்ணியாச்சுங்க.
ஓ, அது அதாவது அறுவை சிகிச்சை பண்ணிட்டீங்க. ஆ
பண்ணி லென்ஸ் வச்சதும் அவ்வளோ இதாக ஆகலைங்க, செட் ஆகலை.
ம்
அதனால இங்கே உங்களது யூடியூப்பில் இந்த ஏஞ்சல் மருத்துவமனை பற்றி பார்த்து இப்போ இதுக்கு வந்தேங்க.
ம்
இப்போ ஒரு மாதமாக வந்துட்டுருக்கிறேன்.
ம்
அது என்ன, இப்போ போன தடவை வந்தது மருந்து கொடுத்தீங்க, இப்போ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ம் ம்
இப்போ பரவாயில்லைங்க ஐயா. இப்போ ரெண்டாவது மூணாவது தடவை வந்திருக்கிறேன்.
ம்
ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம்
நானும் இது மாதிரி தெரிஞ்சவங்ககிட்டெல்லாம் நம்ம நண்பர்கள்கிட்டெல்லாம் சொல்லியிருக்கேங்க. அவங்களும் வந்து ஒரு 2-3 பேரும் இந்த மருந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல முறையில் அது செயல் இது பட்டுட்ருக்குங்க.
ஓ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
ஐயா, நீங்கள் என்ன பிரச்சனைக்காக வந்தீங்க, என்ன சரியாச்சு?
என் கண்ணு வந்து இது பிளட்டு வந்துடுச்சுங்க ஐயா. ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வச்சது.
நேரில் இங்கே பாருங்க, இவருடைய கண்ணை பாருங்க.
சுகர் இருந்தது இங்கே இது.
இந்த கண்ணுங்களா?
இது சார்.
ஓ, பிளட் வந்துருச்சுங்களா?
பிளட்டு வந்திருந்தது.
ஆ
இப்போ வந்து இந்த கண்ணும் கொஞ்சம் பார்வை கம்மியாக இருந்ததுங்க, இடது கண்ணும்.
ஆ ஆ
வலது கண்ணு லென்ஸ் வச்சது பிளட்டு வந்துடுச்சு.
ம்
இப்போ 2 தடவை வந்தது, இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேங்க ஐயா. நான் ரெண்டாவது மூணாவது தடவை இது மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், மருந்து சொட்டு மருந்து சாப்பிட்டுட்ருக்கிறேன்.
ம் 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 ம்
இப்போ கொஞ்சம் இந்த கண்ணு தெளிவாக தெரியுதுங்க ஐயா, பார்வை தெரியுது.
ம் ம்
இதுவும் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கண்ணும் இப்போ வெளிச்சத்தில் பார்த்தா தூரம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா பார்வை தெரியுதுங்க, சிறப்பாக இருக்கு.
ஓ, இப்போ அந்த போர்டு அங்கே போர்டு இருக்கிறதெல்லாம் படிக்க முடியுமா ஐயா? அங்கே தூரமாக ஒரு எழுத்துக்குது, அது என்ன?
தூரமாக. ஆமாம், அது ரத்னா ஐயா, ரத்னா ரத்னா.
ரத்னாவா?
அந்த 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 அளவுக்கு தெரியுங்க.
ஓ சூப்பருங்க ஐயா.
முதல்ல அந்த எழுத்து இதே தெரியாமல் இருந்ததுங்க. இப்போது க்ளீனாக அந்த எழுத்து இதெல்லாம் படிக்க முடியுது, என்னால் படிக்க முடியுது.
படிக்க முடியுது. இப்போ தூரமாக இருக்க, ஃபர்ஸ்டெல்லாம் தூரமாக இருக்க தெரியாது.
நல்லா இருக்கு. தெரியாது தெரியாதுங்க. ரொம்ப மங்கலாக இருக்கும், இந்த பனிமூட்டமாக இருக்கும்.
ஆ ம்
எங்கேயாவது போகணுன்னா டூ வீலர் ஓட்டணுன்னாலோ இது பண்ணாலோ கஷ்டப்படுவேன்.
ம்
இப்போ பாருங்கள், நான் ஒசூர் இப்போ அந்த பக்கம் 26 கிலோமீட்டர் தள்ளியிலேருந்து நான் ஒரே ஆள் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம் ஓ, டூ வீலரு.
இருசக்கர டூ வீலரில் வந்திருக்கேங்க.
ம்
நானே தனியாக ஓட்டு வந்திருக்கிறேன்.
ம்
அந்த அளவுக்கு இப்போ சிறப்பாக இருக்குது. இங்கே தனியாக டூ வீலர் ஓட்டிகிட்டு வந்திருக்கேங்க.
ம் ம்
இங்கே வந்து நல்லா இந்த மருந்து வந்து நல்லா வேலை செய்யுதுங்க. எனக்கு நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது.
ஓ, நல்லா இருக்கு ஐயா. இப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணி மருந்து வாங்கி கொடுத்தீங்களா?
சிறப்பு. ம் ஆமாம், ஒரு 2 பேருக்கு சொல்லி இருக்குதுங்க ஐயா.
ஆ
அவங்களும் அவங்க குழந்தைக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம்
அவரும் இப்போவும் வரும்போது இன்னைக்கு வர்றதா சொன்னார்.
ம்
ஏதோ வேலைனால இன்னி வரல.
அது அவங்களும் நல்லா இருக்கா சொன்னீங்க.
ஆனால் அவரும் நல்லா இருக்கார். அவரும் அந்த பாப்பாவும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்காங்க.
வரும்போது இப்போ காலையில் ஃபோன் பண்ணி கேட்டேன், சிறப்பாக நல்லா இருக்குது.
ஆ ஆ
ஒரு தடவை இப்போ இந்த வாரம் முடிஞ்சால் வரேன், இல்லை அடுத்த சனிக்கிழமை வந்து திரும்பி கொஞ்சம் பார்க்கணும்.
ம்
அவரும் ஒரு அவங்க நண்பர்களை கூப்பிட்டு வர்றதா சொல்லியிருக்காருங்க ஐயா.
சொல்லியிருக்காரு ஐயா. இங்கே இருக்கிற டாக்டர்கள் எப்படி சிகிச்சை கொடுக்குறாங்க?
ம்
ஓகே, உங்களுக்கு திருப்தியா?
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப திருப்தி.
நல்லா பேசுகிறாங்களா?
நல்லா நல்லா பேசுகிறாங்க.
ம்
அவங்க பேச்சு இதுலேயே நமக்கு பாதி இது நல்லாயிடுற மாதிரி இருக்குது.
ஓ, அந்த அளவுக்கு பேசுகிறாங்க.
சிறப்பாக நல்லா பேசுகிறாங்க.
ஆ
அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிற முறையிலேயே, கனிவாக நடந்துக்கிற முறையிலேயே நமக்கு பாதி குணமான ஃபீலிங் இருக்குது.
ம்
அவங்க எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் முகம் சுளிக்கிறதோ இல்லை இது கிடையாது.
ம்
நல்லபடியாக நம்மளை ரொம்ப இதாக பார்த்துக்கிறாங்க. ஒரு நன்றி, ஒரு நண்பர்களை மாதிரி பழக நோயாளியோ இது மாதிரி பார்க்கறதில்ல.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. ஓ ம்
நம்மள ஒரு நண்பர்கள் மாதிரி அணுகி என்ன நமக்கு குறை, என்ன வேணும், என்ன பண்ணணும், என்ன எப்படி சாப்பிட்ணும், அது மாதிரி நண்பர்கள் மாதிரி நமக்கு அணுகி இது பண்ணுறாங்க ஐயா.
ஆ ம் ம்
அதிலே நம்ம பாதி இது ரெடி ஆயிடுது.
என்ன நேயர்களே, ஐயா அருமையான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கும் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லை உடலில் பலதரப்பட்ட நோய்கள் இருக்குது, நிறைய இடத்துக்கு போய் பார்த்து பெருசாக ரிசல்ட் இல்லைன்னா ஒரு டைம் இங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறதுல தவறில்லைன்னு தான் என்னுடைய கருத்தம் கொடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, நன்றி. சரி.